இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயேசுநாதருடைய மலைப்பொழிவு முந்தின பதிவில் பார்த்தோம். அது இன்னும் நிறைய இருக்குது, நான் கொஞ்சம்தான் எடுத்துக்கிறேன். அந்த கொஞ்சத்தையும் ஒரே பதிவில் என்னால் சொல்ல முடியல. எனக்கு அந்த அளவுக்கு அந்த கருவிகளில் வசதி இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தவுடனே கட்டாயிடும். அதனால் நான் அடுத்த பதிவாக அதே மலைப்பொழிவினுடைய தொடர்ச்சியை போடுறேன். இந்த அது தொடரும். அடுத்த கருத்து சொல்கிறாரு, நீங்கள் மண்ணுலகுக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பில்லாமல் போனால் பல பொருட்கள் வீணாகும். அவர் என்ன சொல்கிறாரு, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு ஒரு கிராமத்தில் பழமொழி இருக்கும். அவர் என்ன சொல்கிறார், எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் மண்ணுலகுக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். தண்டி யாத்திரையில் உப்பை வந்து நமக்கு சொந்தமானது அப்படின்றதுக்காக அதுக்கு போய் ஏன் வரி கேட்குறீங்கன்னு மகாத்மா காந்தி ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடத்தினார், உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு. அந்த அளவுக்கு உப்புக்கு முக்கியத்துவம் இருக்குது. கடல்லேருந்து பிரித்து எடுக்கப்பட்டது அந்த உப்பு. கடல் நீருக்கும் சூரியனுக்கும் நம்ம நன்றி சொல்லணும் ஒரு உப்பு கிடைச்சதுக்கு. உப்புன்றது சாதாரண விஷயம் இல்லை. திருவள்ளுவர் எங்கேயோ ஒரு சூக்ஷ்மமான இடத்துல கூட ஒரு வார்த்தை, ஒரு குறள் அழகாக சொல்லுவார், உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்குற்றால் நிலவிடல் அப்படின்வார். அந்த உப்பை பயன்படுத்துறதுலையும் ஒரு அளவு இருக்குது. உப்பு வேணும், ஆனால் அதை பயன்படுத்துறதுல ஒரு அளவு இருக்குது. எந்த பொருளில், சமையல் பொருளில் பார்த்தாலும் உப்பு கொஞ்சம் போடுறோம். அந்த உப்பு போட்டால் சுவை கூட்டுது. ரைட், கொஞ்சம் தேவையான அளவுக்கு மேலே, அந்த பார்டருக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக போட்டால் என்ன ஆகும் இல்லையா? அது போல் உப்பில் பல சூக்ஷ்மங்கள் இருக்குது. இதை இவர் எப்படி சொல்கிறாரு, நீங்கள் மண் உலகுக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். அதாவது இந்த உலகத்துக்கு நீங்கள் உங்களால் சுவை கூடணும், கருத்து கூடணும், நல்ல விஷயங்கள் கூடணும், மக்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு என்ன ப இது சொல்கிறாரு விளக்கம்னா, அட உப்பு இல்லைன்னா பல பொருள் வீணாயிடும்பா. உப்பு போடுறதுனால பல பல பொருட்கள் நீண்ட காலம் கெடாமல் இருக்குது. அது மாதிரி உப்பாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு உப்பு போன்ற முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும்படியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். அதுதான் இயேசுநாதர் சொல்கிற அந்த மலைப்பொழிவில் அந்த கருத்துக்கு பொருளாக நான் புரிஞ்சுக்கிறேன். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். மத்தேயு இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஆறாவது கருத்தாக இதை சொல்கிறாங்க. இந்த உப்பாக இருக்கிறது வந்து மத்தேயு அஞ்சில் பதிமூணாவது கருத்தாக அவர் சொல்லியிருக்கார். நான் முழுக்க எடுத்துக்காம கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பிடிச்ச கருத்துக்கள், அதாவது நம்ம எல்லாருக்கும் பொதுவாக உள்ள சில கருத்துக்களை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். முழுமையாக சொல்ல என்னால் முடியாது. அவருடைய முழு வரலாறு சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அந்த நியாய கருத்துக்கள், நீதி கருத்துக்கள் அதை எடுத்துக்கிறேன். தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் எவன் ஒருத்தன் கோச்சிக்கிறானோ, கோவப்படுறானோ, கோச்சிக்கிறதுனா ஒரு வார்த்தை பேசுறதில்ல, கோவப்படுறது, கோவமே கெடுதல். அதுலேயும் சகோதரனை கோபிச்சு கோவிச்சிக்கிறது ரொம்ப கெடுதல். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுவன கொள்ளுகிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். ஏ, கூட பிறந்தவனுக்கே நீ விட்டு கொடுக்கல, அப்பேற்பட்ட ஒன்றை இந்த உலகம் எல்லாத்துக்கும் விட்டு கொடுக்குமா? எல்லாத்துக்கும் ஏற்றுக்குமா? யாரோ ஒருத்தர்கிட்ட நீ மாட்டுவ, ஒன்றா அவங்க நியாய தீர்ப்புக்கு ஆளாக்கிடுவாங்கப்பா. நீ சொந்த சகோதரனே அனுசரிக்க மனசு இல்லாதவன் தானே அர்த்தமாகுது அப்படின்றத எவ்வளவு கூட பிறந்தவங்க ஒரு தாய் பிள்ளைகள். அப்போ உன்னுடைய தாயும் தந்தையும் அவங்கள வளர்க்கவும் உன்னை வளர்க்கவும் எவ்வளவோ பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளோ விட்டு கொடுக்க வேண்டிய காரணங்கள் இருக்கும். அப்படி இருக்கிற ஒருத்தரை உன்னால் அனுசரிக்க முடியலைன்னா வேற யாரை நீ அனுசரிக்க போகிற? அப்படி அதனுடைய பொருள். அதனால் அவர் சொல்கிறாரு, இந்த உலகம் முழுசும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு போக வேண்டிய நாம் அப்படி போக முடியல அப்படின்னாலும், விவேகானந்தர் போய் இங்கேருந்து போய் வெளிநாட்டில் பேசுகிறப்போ சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு காரணத்தால் அவருடைய பேச்சு எல்லாருக்கும் தேவைப்பட்டது. அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாருக்கும் தேவைப்பட்டது. அந்த ஆரம்பமே எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அதுபோல் எல்லாரையும் சகோதரனாக நினைக்க வேண்டிய நீ உன்னுடைய சகோதரன்ட்டையே நீ கோச்சிக்கிற அப்படின்னா நீ எங்கேருந்து மற்றவங்களை அனுசரிப்ப? உன்னால் முடியாமல் போயிடும். அப்போ முதல்ல இங்கேயே ட்ரைனிங் எடுத்துக்கோ. உன்னுடைய கோபத்தை விட்டுட்டு சகோதரனை அன்பாக நடத்து. அதுதான் அங்கே மைய கருத்தாக நான் நினைக்கிறேன். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்கிறான். அதுலேயும் முக்கியமாக ஒரு பஞ்ச் வைக்கிறார் பாருங்க, நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன். ஏற்கனவே கோவிச்சிக்கவே கூடாது, அதுலேயும் நியாயமில்லாமல் கோவிச்சிக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. அதனால் நீ வேற எங்கேயாவது நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு.
உன்னிடம் கடன் கேட்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாமல் கொடு அப்படின்னு சொல்கிறார். மத்தேயு அஞ்சாவதுல அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாவது கருத்தாக இதை சொல்கிறாரு. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு. உன்கிட்ட ஒருத்தன் கேட்குறான்னா உன்னால் முடியும் அப்படின்னு நம்பி தான் கேட்குறான். நீ உதவி செய்வ, அந்த நேரத்துக்கு அவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் கஷ்டத்துலேருந்து தப்பிக்கணும்னு தான் உன்னை கேட்குறான். உங்ககிட்ட இறந்து கேட்குறான். அதாவது உன்னை மேலாக வச்சு நினச்சி அவன் தாழ்ந்து உன்கிட்ட வந்து கேட்குறான் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ உனக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில் நீ இருப்பாயானால் உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு. உன்கிட்ட ஒன்று இல்லை அப்படின்னு வச்சுக்கோ, இன்னொருத்தன் கேட்க மாட்டான். உன்னால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் தானே கேட்குறான். கேட்கிறவனுக்கு கொடு. நீ கொடுத்தாதான் உனக்கு கிடைக்கும். இறைக்கிற கிணறு சுரக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த மாதிரி உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு. உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு, ஒருத்தன் வந்து உங்ககிட்ட சும்மா கூட கேட்கல, கடன் கேட்கிறான் அப்படின்னா விரும்புகிறவனுக்கு முகம் கோணாமல் கொடு. நீ முகம் கோண, நீ திருப்பி கொடுக்கையோ மாட்டியோ, ஆமாம் உன்னையெல்லாம் நம்பி யார் கடன் கொடுப்பா, ஏதோ கேட்டுட்டு போனால் போதுந்தா அப்படி கூட சொல்லாதே. முகம் கோணாமல் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நீ திட்டிட்டு கொடுக்குறப்போ அவன் அதை வச்சு முழுசாக பயன்படுத்த முடியாமல் கூட போகலாம். ஐயோ இவன்கிட்ட போய் கேட்டோம், கடைசியில் வாங்கியும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சேன்னு கூட வருத்தப்படலாம். கொடுக்குறப்ப முழு மனசோட கொடு, சந்தோஷமாக கொடு, அவனுக்கு அது பயன்படும். அதனால் சொல்கிறாரு, எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாமல் கொடு அப்படின்னு சொல்கிறார். இது ரொம்ப எனக்கு பிடிச்ச கருத்துக்கள். இன்றைக்கி அது ரொம்ப உலகத்தில் கம்மி. ம மலைப்பொழிவில் இறை வேண்டல், அதாவது இதெல்லாம் மலைப்பொழிவில் அவர் சொன்ன நியாயமான நீதியான மக்களுக்கு தேவைப்படக்கூடிய வாழ்வியலுக்கு தேவைப்படக்கூடிய உபதேச கருத்துக்கள். அந்த மலைப்பொழிவில் கடவுளை வேண்டி சொல்கிறாரு, இறைவா, தீயோரிடமிருந்து இறைவன் காக்கும் பொருட்டு மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். நாம் மற்றவங்க செய்கிற குற்றங்களை மன்னிக்க கற்றுக்கொண்டால் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதர்களை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். முதல்ல மற்றவங்க செய்கிற குற்றங்களை பெருசுப்படுத்தி அதை வந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தீயோரிடமிருந்து இறைவன் காக்கும் பொருட்டு மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால். இது எதுக்காக சொல்கிறாருன்னா, தீயோர்கிட்ட இருந்து இறைவன் ஒன்றை காக்கணும்னா நீ முதல்ல மற்றவங்களுடைய குற்றத்தை மன்னிப்பாயானால் உன்னுடைய விண்ணக தந்தையும் உன்னை மன்னிப்பார். அதை தான் சொல்கிறார். நீ மன்னிக்க தெரிஞ்சால் ஒன்றும் இன்னொருத்தரை மன்னிச்சுட்டு போக. வாழ்க்கையில் குற்றம் செய்யாதவங்க, தவறு செய்யாதவங்க இருக்க மாட்டாங்க. எப்போவுமே அவர் நல்லவர்டா, அவர் ரொம்ப சாஃப்டானவர்டா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டார் விட்டுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நீ மன்னிக்காமல் மற்றவங்களை தண்டிச்சிருந்தீங்கன்னா இப்போ அவங்க என்ன செய்வாங்க, ஏ நேற்றுக்கு அவன் பண்ணப்போ நீ தண்டனை கொடுத்தல, இன்னைக்கு உன்னை தண்டிக்காமல் விடலாமா, அவனுக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு உன்னையும் தண்டிப்பாங்க. இது உலக மக்களே அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ இறைவன் என்ன பண்ணுவார்? அதுதானே பண்ணுவார். அதை சொல்கிறாரு. இறைவனை எப்படி வேண்டணும் அப்படின்னா, தீயோரிடமிருந்து இறைவன் காக்கும் பொருட்டு நீ இந்த பிரார்த்தனையை பண்ணு. மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். உனக்கு மன்னிக்க தெரிஞ்சாதான் உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். மற்ற மனிதர்களை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். இதோ ஒரு கொஞ்சம் பயமுறுத்தியே சொல்கிற மாதிரி இருக்குல்ல இந்த கருத்து. அப்படி பயமுறுத்தினா கூட நிறைய பேர் பயப்படுற பயப்படுறதே இல்லை. இதுவும் அவர் சொன்ன கருத்து தான். அப்புறம் நோன்பு இருக்காங்கல்ல நிறைய, அதாவது ஒரு மா ரமலான் நோன்புன்னு இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் நோன்பு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் ஆரம்பிப்பாங்க, குறிப்பிட்ட தேதியில் அந்த நோன்பு இருக்கிறதும் முடிக்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதம் எனக்கு கொஞ்சம் மறந்துட்டேன். ஆனால் எங்கள் வீட்லேயே எனக்கு தெரிஞ்சவங்க கிறிஸ்தவ நண்பர்கள் நோன்பு இருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட காலம் வரை சில பொருட்களை சாப்பிட மாட்டாங்க, சில நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு அந்த முடிஞ்ச பிறகு தான் சாப்பிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் நோன்பு இருப்பது பிறருக்கு தெரியாமல் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். நான் நோன்பு இருக்கேன், நான் நோன்பு இருக்கேன், நான் நோன்பு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் டாம்பிகப்படுத்திக்காதீங்க. அந்த நோன்பு இருக்கிறது ஒரு பெரிய பிரபலமாக பெருமைக்காக சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். நோன்பு இருக்கிற எதுக்கு? ஒன்று நீ அதில் ஒரு நாள் ஒடுக்கத்தில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அந்த நோன்பு காலத்தில் ஒடுக்கம்னு ஒரு நாள் வச்சாங்க. அந்த ஒடுக்கம்ன்ற அதில் நான் பூஜையில் கலந்துக்கிட்டேன். கிறிஸ்தவ நண்பர்களோட சர்ச்சுக்கு போய் ஒரு நாள் அங்கே அந்த பொழிவுகள்லாம், அந்த ஃபாதர் பேசுகிற பொழிவுகள்லாம் நான் கேட்டிருக்கேன். கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள். நீங்கள் நோன்பு இருப்பது பிறருக்கு தெரியாமல் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். மனசளவில் நாம் நோன்பு இருக்கிறது நம்மளை நம்ம சுத்தப்படுத்திக்கிறதுக்கு, நம்மளுடைய குற்றங்களை நம்ம உணர்றதுக்கு, நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, இந்த மனசையும் ஆரோ உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக நாம் இருக்கிற நோன்பை படாடோபப்படுத்தி பகிரங்கப்படுத்தி அதில் ஒரு பெருமை புகழ் கிடைக்கணும் அப்படின்னு நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. மண்ணுலகத்தில் உங்களுக்கென செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம். அதாவது தேவைக்காக இப்போ இந்த வேளை நம்ம வீட்டில் பத்து பேர் இருக்கோம், பத்து பேரும் பசி இல்லாமல் சாப்பிட்ணுன்னு வைக்கிறது வேறு, ஒரு லட்சம் கோடி சேர்த்து வைக்கிறதுன்றது வேறு. ரெண்டும் சேமிப்பு தான். இரவு உணவுக்காக மதியம் சாப்பாடு தேடி வைக்கிறது, நாளைய உணவுக்காக இன்னைக்கு சாப்பாடு தே உணவு தேடுறது குற்றம் இல்லை. ஆனால் தேவைக்கு அதிகமாக எதுவுமே ஒரு பேராசை காரணமாக சேமித்து வைக்க இன்றைக்கி உலகம், அதாவது இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் சாப்பாட்டுக்கு அன்னன்னைய தேவைக்கு அவங்கவுங்க பார்த்துட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஐந்து சதவீத மக்கள் இந்த உலகத்தோட பணத்தை எல்லாம் தன்னோட பாக்கெட்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு உலகத்தில் போராடி சேமித்து யார் நம்பர் ஒன் அப்படின்னு வேற கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களும் கணக்கு போடுறாங்க, அவங்கள மற்றவங்களும் கணக்கு போடுறாங்க. அதில் ஒரு புகழடைகிறாங்க. தானே செல்வம் சேர்றது வேற, அவங்களுடைய புண்ணியத்தின் காரணமாக செல்வ வளத்தோடு இருக்கிறது வேற. பேராசை காரணமாக செல்வத்தை சேர்த்து வைக்கிறவங்கள இவர் சொல்கிறார், மண்ணுலகத்தில் உங்களுக்கென செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், விண்ணுலகில் சேர்த்து வையுங்கள். உங்கள் செல்வம் எங்கு இருக்கிறதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். அதுதான் இப்போது ஒரு நல்ல காரியம் பண்ணி ஒரு புண்ணியக்காரம் பண்ணி நாலு பேருக்கு உதவி செய்து ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்களுடைய மனசு செல்வத்து மேலேயே உட்கார்ந்துருக்காது, அந்த நல்ல விஷயங்கள் மேலே மனசு உட்காரும். அப்போ இறைவன் உன்னை விரும்புவார். ஒருத்தர் செல்வத்தை சேர்த்து வைக்கிறாங்கன்னா அதை பாதுகாக்கிறதுக்காக பாதி நேரம் முக்கால் நேரம் அவனுடைய மனசு பூரா அங்கேயே தான் இருக்கும். இது மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கணும், இதுக்கு டேக்ஸ் வராமல் இருக்கணும், இதை திருடன் எடுத்துகிட்டு போயிடாமல் இருக்கணும். இப்படி சிந்திச்சு சிந்திச்சு அவன் அதை பாதுகாக்கிறதுல அவனுடைய உள்ளம் அங்கேயே இருக்கும். அதை ரொம்ப சூக்ஷ்மமாக சொல்கிறாரு, நுட்பமான உரை தான், அதாவது உபதேசம்தான். மண்ணுலகத்தில் உங்களுக்கென செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், விண்ணுலகில் சேர்த்து வையுங்கள். இதுதான் வள்ளுவர் சொல்கிறார், இதுதான் போய் பா பாட்டி சொன்னாங்க, இதுதான் எல்லா நீதி நூல்களும் எல்லா பெரியவங்களும் இதை தான் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடு விட்டு இங்கு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம் அப்படின்னு சொல்கிறாங்க அவ்வை பாட்டி. Rediyapati Swamigal சொல்கிறப்போ, தனதானதை உறவோர்களும் எனதே என விடுவார்களோ, ஜாலமல்லோ இந்த கூடு, பரமானந்தமே சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவார் Rediyapati Swamigal. எப்பா ஒன்றுது ஒன்றுதுன்னு நீ வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஆனால் இந்த உடம்புன்றது மாயாஜாலமானது. எப்படி வந்தது, ஏன் இவ்வளோ நாள் இந்த ஆட்டம் போட்டது, எப்போ போகும், எப்படி போகும், யாருக்கும் இந்த ரகசியங்கள்லாம் தெரியாது. இது ஒரு ஜால வித்தை. இந்த உடம்பு தலையிலே இருந்து கால் வரைக்கும் ஜாலம்தான். இந்த முடி உள்ளே இருந்து வெளியில் வருது, வெளியில் வந்தது நீண்டு வளருது, நறுக்குனா வலிக்கலை, உள்ளே இருந்தால் வலிக்குது. ஒரே ஒரு முடி இழுத்து பாருங்க வலிக்கும், நறுக்குனா வலிக்காது. இதுவே ஒரு ஜாலம் தானே. இது போல் ஒவ்வொரு உறுப்புமே நமக்கு தலையில் ஆரம்பித்து பாதம் முடிய நம்ம உடம்பே மாயாஜாலம். ஏகப்பட்ட ஜால வித்தைகள் நடக்குது. இதயம் ஒரு ஜாலம், நுரையீரல் ஒரு ஜாலம், கண்ணு தெரியறது ஒரு ஜாலம், காது கேட்கறது ஒரு ஜாலம், நம்ம நாக்கு பல்லு, நம்ம பேசுறது, நம்ம உணவை முழுங்கிறது, முழுங்கிய உணவு சத்தாக மாறுறது, அழுக்குகள் வெளியேறது, அழுக்குகள் பல வகையில் வெளியேறது, எல்லாமே ஜாலம். ஒரு குழந்தை உருவாகிறது, குழந்தையாக மாறி வெளியில் வர்றது, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஜாலம். அது மாயா ஜாலம் அப்படின்னு சொல்லுவார். இந்த உடம்பு இருக்கே தனதானதை உறவோர்களும், நீ வந்து வந்து நினச்சிட்டு இருக்க உறவோர்களும் எனதே என, அவங்க வந்து என்னோடது என்னோடது, உன் உயிர் போச்சுன்னு வச்சுக்கோ, இந்த ஜாலமான இந்த உடம்புல சுவாச காற்று நின்று போச்சுன்னு வச்சுக்கோ, நீ இவ்வளவு நாளாக என்னது நினச்ச அதே பொருட்களை அவங்கெல்லாம் வந்து ஏய் இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்குன்னு எல்லாரும் போட்டி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை போய் நீ உன்னோடதுன்னு நினச்சிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லுவார். அது போல் இதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக பூமியில் சேர்த்து வைக்காதீங்க, விண்ணுலகத்தில் சேர்த்து வையுங்கள். உங்கள் அதில் மெயினான பஞ்சான கருத்து, உங்கள் செல்வம் எங்கு இருக்கிறதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். இது மனசுக்கும் செல்வத்துக்கும் இடையிலான தொடர்பு அவர் ரொம்ப நுட்பமாக சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அடுத்த கருத்து சொல்கிறாரு, உடலுக்கு விளக்கு யாதெனின் கண்தான், கண் கெட்டு போனால் இருளாய் இருக்கும். அதே மாதிரி இந்த உடலுக்கு விளக்காக இருக்கக்கூடிய இந்த கண் கெட்டு போகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த கண் கொண்டு பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கிறோம். அதனால் உடம்பு கெ கண் கெட்டுக்காமல் பார்த்தா, உடம்பு கெட்டுக்காமல் பார்த்தா, மனசு கெட்டுக்காமல் கெட்டு போகாமல் பார்த்தா எல்லாமே நல்லது. அதுக்காக தான் அவர் அப்படி சொல்கிறார். அடுத்த கருத்து சொல்கிறாரு, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். உங்கள் கண் முன் மறைக்கும் கட்டையை கவனிக்காமல் அடுத்தவர் கண்ணில் தூசி இருப்பதை கவனிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான நல்ல கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கருத்து. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். இந்த மாதிரி இது எல்லாரும் கேட்ட வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். இது மாதிரியான நீதி கருத்துக்கள் எல்லா மத பேதமெல்லாம் இல்லாமல் சைவ சித்தாந்த எல்லா ஞானிகளும் எல்லா பெரியவர்களும் இதே கருத்தை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம். வாழிய நாளும் மெய்மே வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம், வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த கருத்து.